ஹலோங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி மாசி கிருத்திகை, அப்புறம் சஷ்டி விரதமும் கூட. அதனால தான் வீடியோ போடுறேன். எனக்கு இன்றைக்கி வீடியோ போடணுன்ற ஐடியா இல்லை. லோ ஆடியோவாக இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு வீடியோ போடுறேன். இன்றைக்கி எனக்கு சின்ன வயசுலேருந்து சாமி நம்பிக்கை இருந்துச்சு. ஆனால் மிடில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சாமி நம்பிக்கை போயிடுச்சு. சாமி எனக்கு எதுவுமே பண்ண மாட்டேன்றாரு அப்படின்ட்டு அவர் மேலே ரொம்ப கோச்சிக்கிட்டு எனக்கு சாமி நம்பிக்கை போயிடுச்சு. இப்போ கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எனக்கு வந்து இன்லாஸ் கூடலாம் இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக சாமி நம்பிக்கை வந்துச்சு. அதனால நான் வந்து சாமி கும்பிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சாமி கும்பிடுறதுக்கு பாசிப்பயிறு, பால், அப்புறம் பாதாம்லாம் வந்து பாதாம்லாம் வச்சு சாமி கும்பிட போகிறேன். இன்றைக்கி வந்து முருகரோட ஸ்பெஷல். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, முருகரை கும்பிட்டா ஹஸ்பண்டுக்கு ரொம்ப நல்லது, நம்ம வீட்டுக்காரருக்கு ரொம்ப நல்லது, அவங்க வந்து ஹெல்த்தியாக இருப்பாங்க அப்படின்ட்டு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. சாமி கும்பிடுமா, முருகரை நல்லா கும்பிடுமான்னு சொல்லுவாங்க. அதனால் அதுலேருந்து ஆரம்பித்தேன் முருகரை கும்பிடுறதுக்கு. நீங்களும் கும்பிடுங்க, நல்லாயிருக்கும். எல்லாரும் நல்லாயிருப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு சாமி கும்பிடும் போதெல்லாம் இவரோட கில்லி படத்தில் வர டயலாக் தான் ஞாபகம் வரும். என்னென்னா, சாமி கும்பிடணும் நமக்கு நல்லது, குளிக்கணும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லது அப்படின்ட்டு ஒரு டைலாக் வரும். அந்த டைலாக் எப்போவுமே ஞாபகம் வரும். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் யாருக்கு தாங்க கஷ்டம் இல்லை? எல்லாருக்குமே கஷ்டம் இருக்குது. நம்ம கஷ்டம் இருக்கும்போது மனுஷங்களை நம்பணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து கடவுள் வந்து மனுஷ ரூபத்தில் தான் வருவாங்க. இருந்தாலுமே நமக்கு மீறி ஒரு சக்தி இருக்குது. அதுதான் யூனிவர்ஸ், பிரபஞ்சம். அந்த யூனிவர்ஸ் வந்து கடவுள் ரூபத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. நம்மளோட ஆன்மா, நம்மளோட வேண்டுதல் எல்லாமே ஒரு சக்திக்கு அந்த கல் சிலை உருவத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட நம்ம வேண்டுறதுனால கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதோ ஒரு சக்தி இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம முழுசாக கடவுளை நம்பி நம்மளோட கஷ்டம், நம்மளுக்கு சந்தோஷம், நம்மளுக்கு நல்லது நடந்துச்சுன்னா கடவுளுக்கு நன்றி சொல்லணும். நம்மளுக்கு கஷ்டம் வந்துச்சுன்னா கடவுள்கிட்ட வேண்டணும். நல்லா வேண்டுங்க. எல்லாருக்குமே தான் கஷ்டம் இருக்குது. இப்போ இல்லைனாலும் நம்ம கஷ்டமாக இருக்கும்போதும் சரி, சந்தோஷமாக இருக்கும்போதும் சரி, கடவுளை வேண்டுங்க. நல்லா எல்லாருமே நல்லா இருக்கணும்னு வேண்டுங்க. நான் நம்புகிறேன். நான் முன்னாடிலாம் நம்பலை, நான் அப்படியே விட்டுட்டேன். இப்போ நான் நம்புகிறேன், கடவுளை வேண்டணும்னு நம்புகிறேன். திக்கற்றவனுக்கு தெய்வம்தான் துணை. ஸோ எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணுன்ட்டு சாமியை வேண்டுவோம். இன்றைக்கி நம்ம நல்லதே நினப்போம். இந்த சேனலோட மோட்டோ படி எல்லாருமே வந்து be good, think good, do good. சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா, நான் சரவண பவன்னு போட்டு பிரசாதம்லாம் வச்சேன். எங்கள் வீட்டு சிம்பிளான பூஜை அறைங்க, ஒரு மிடில் கிளாஸ் பூஜை அறை. நான் தீபம்லாம் ஏற்றிட்டு நானே தான் செல்ஃபாக வீடியோ எடுக்கிறேன். அதனால வந்து எல்லாத்தையும் காட்ட முடியாது. நான் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு நான் பச்சரிசி மாவில் வந்து சரவண பவன் அப்படின்ட்டு போட்டுட்டு பாசிப்பயிறு, அப்புறம் பால், அப்புறம் கொஞ்சம் பாதாமும் காஞ்ச திராட்சையும் வச்சு கும்பிட்றேன். நீங்களும் சாமி கும்பிடுங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். சரிங்களா? சரிங்க, இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.